அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன தகவல் அப்படின்னா, உடற்பயிற்சி. அதாவது அது சின்னவங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, உடற்பயிற்சி அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு மட்டும் இல்லாமல் நம்ம மன ஆரோக்கியத்துக்கும் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ இருக்கிற வாழ்க்கை சூழ்நிலை, நம்மளுடைய உணவு, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து நம்மளுடைய உடம்புக்கும் சரி மனதுக்கும் சரி சரியான ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குதா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். எப்போ வேணால் எது வேணால் நடக்கலாம். இருந்தாலும் இருக்கிற நாட்கள் நமக்கு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம உடம்பும் மனதும் ஒத்துழைக்கணும். அதுக்கு நம்ம கவனம் செலுத்தணும். அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கை, அதாவது நம்ம பணம் மட்டும் எல்லாத்தையும் சரி பண்ணிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு, அதாவது இந்த கோவிடுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த விழிப்புணர்வு வந்திருக்கு. இது கேட்டிங்க அப்படின்னா இயற்கையாகவே ஒரு கட்டத்தில் வந்து நமக்கு உணர்த்திரும். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய நம்ம வந்து நம்ம நான் ஊர்லேயும் சரி, இப்போ நம்ம சிறுதானியம் இல்லை வீட்லேயே ஹெல்த்தி ஃபுட்டு, இங்கே ஃபாரினர்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த மஞ்சள் வந்து டேப்லெட்டாக எடுத்துக்கிறாங்க. அந்த கோவிட்டுக்கு அப்புறம் வந்து எவ்வளோ ஆன்டிபயாட்டிக்கு அந்த விஷயம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கறி கருவேப்பிலை வந்து அவ்வளோ வந்து எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஹெல்த் பெனிஃபிட்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த பெரிய நெல்லிக்காய், ஏன்னா நான் ஸ்கூலில் வந்து என் கூட வந்து நிறைய நாட்டுக்காரவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க, எல்லோரும் ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து. ஸோ பார்த்திங்க அப்படின்னா அவங்க எல்லாம் இப்போ எடுத்துக்கிறது பார்த்தா வந்து நம்மளுடைய உணவுகள் இதெல்லாம் வந்து தான் நல்லா வந்து ஒரு மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே வந்து இந்த இவங்களுடைய நாட்டு மோஸ்ட்லி இவங்க சாலட் தான் சாப்பிடுவாங்க, பச்சையாக காய்கறிகள் அந்த மாதிரி வந்து சாப்பிடுவாங்க. ஒரு பிரெட் டோஸ்ட்டு இல்லை எக்கு சிக்கன் இந்த மாதிரி. இவங்க சமையலில் மஞ்சள் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய, ஏன்னா பெப்பர் சால்ட்டு அவங்க சேர்த்துவாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மஞ்சள், மற்றபடியான நம்ம என்ன ஸ்பைசஸ்லாம் சேர்த்துறோமோ அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக அவங்களுக்கு. ஸோ இதனால வந்து நம்ம ஊரில் வ இருக்கிற நிறைய நல்ல விஷயங்களை இப்போ இவங்க வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம அப்படியே மாறி நம்ம குழந்தைகளுக்கு பீட்சா, பர்கரு இதெல்லாம் நம்மளுக்கு நம்மளுடைய தட்பவெட்ப நிலைக்கு உகந்த உணவே இல்லை. முதல்ல அது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு ஒபிசிட்டியோ, அது உடம்பு மட்டும் பாதிக்கிறது இல்லை அந்த உணவுகள் எல்லாமே. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரா வந்து உங்களுக்கு ஃப்ரீசரில் வச்சு ரெடி டு ஈட்டு இந்த மாதிரியான ஃபுட்டுக்கு தான். நீங்கள் ஹோட்டலில் வந்து வாங்கி சாப்பிட்ற பொருள்கள் எல்லாமே ஃப்ரீசரில் வச்சு அதை மறுபடியும் ரீஹீட் பண்ணி, ஸோ இந்த மாதிரி வந்து ஆரோக்கியம் இல்லாத உணவுகள் இது எல்லாமே வந்து உடம்பு மட்டும் மா பாதிக்குமா, இல்லை உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் பாதிக்குமா அப்படிங்கிறது இல்லை. அது போக நமக்கே தெரியாமல் ஸ்லோவாக நம்மளுடைய மனநிலையும் பாதிக்கும். ஸோ அது வந்து உடல்நிலை, மனநிலை வந்து ரொம்ப முக்கியம். அடிக்கடி நான் ஏன் இந்த மனநிலை இதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறேன் அப்படின்னா, எல்லாரும் வந்து நம்ம வந்து எங்கே இருக்கும் போது நமக்கு வந்து இயற்கையாகவே நம்ம உடம்பு வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து ஒத்து போயிடும். நம்ம வந்து ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் அப்படி நம்ம வந்து ஒரு thirty five plus forty plus இப்படியெல்லாம் டச் பண்ணும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்லோவாக நம்மளுடைய ஹார்மோன்ஸு இதெல்லாம் வந்து நமக்கு டவுன் ஆகும். அப்போ அந்த சமயத்தில் நமக்கு நிறைய வந்து உடலில் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும், இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண அவாய்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம இந்த சேலஞ்செல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக உடற்பயிற்சி ஒரு பெரிய முக்கியமான பங்கு வகிப்போம். அதனால நம்ம வந்து சோம்பேறித்தனம் பா பார்க்காம கண்டிப்பாக நமக்காக செல்ஃப் கேர், இது லேடிஸ் ஆகட்டும் இல்லை ஜென்ஸ் ஆகட்டும், ஏன்னா இப்போ எல்லாரும் பிஸி தான், எல்லாரும் வந்து டயர்டு தான். ஆனால் நமக்காக நம்ம ஒரு மணி நேரம் நம்ம ஒதுக்கலை அப்படின்னா அது வந்து நமக்கு நம்மளே வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணிக்கல அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த ஒரு மணி நேரம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு உங்களை நீங்கள் எப்படி செல்ஃப் கேர் பண்ணிக்கிறீங்க அப்படிங்க. அதாவது புற அழகுக்கு மட்டும் இல்லை, நம்ம அழகாக இருக்கணும், நம்ம வந்து இதாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் மட்டும் இல்லை, நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னா இந்த நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து இந்த மாதிரி நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலி இப்படி வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனு இந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. அவங்க வந்து நிறைய பார்த்திங்கன்னா பப்பு மோஸ்ட்லி வந்து வெளியே தான் ஃப்ரெண்ட்ஸு அப்படி தான் மீட் பண்ணிக்குவாங்க. அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறது, இப்போ நம்ம வீட்லேயே எல்லோரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்ட இல்லை. ஸோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப தனிமையாக இருப்பாங்க. ஸோ அது அதனால வந்து அவங்க வந்து மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து அவங்க வந்து இது பண்ணிக்கிறதுக்காக வந்து அவங்க நிறைய எக்ஸசைஸு இந்த மாதிரி சில இங்கே வந்து அவ்வளோ குளிர் மழை இருக்கும். ஏஜ் ஆனவங்களாம் பார்த்திங்கன்னா காலையில் வாக்கிங்கு அந்த மாதிரியெல்லாம் போவாங்க. நம்ம ஊரில் நம்ம அதை வந்து இப்போ கோவிடுக்கு அப்புறம் நிறைய அந்த விழிப்புணர்வு வந்திருக்கு. என்ன வேலை இருந்தாலும் நம்மளை நம்ம நேசிக்கணும், நம்மளை நம்ம செல்ஃப் கேர் வந்து பண்ணிக்கணும். அது வந்து அழகுக்கு மட்டும் நம்ம வந்து டெய்லி மார்னிங் ரொட்டீன் பண்ணுறோம், பியூட்டி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி இல்லாமல் சத்தான உணவு மூலமாகவும் ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ் யோகா மூலமாகவும் நம்மளுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சுருப்போம். அந்த விஷயத்த நம்ம குழந்தைங்க அவங்க சின்னதுலேருந்து பார்க்கும்போது அந்த பழக்கம் அவங்களுக்கு வரும். அவங்களுக்கும் இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நம்ம சொல்லி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.